ஒன்றும் இல்லைம்மா, உங்களெல்லாம் நான் ஏன் வர சொன்னேன்னா, நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சு வருஷமா இருந்திருக்கோம். நானு, தேவி, இந்த லட்சுமி அக்கா எல்லாருமே அப்படிதான். நீங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, நீங்க இப்பதான் கல்யாணம் பண்ணி எங்க காம்பவுண்டுக்குள்ள வந்திருக்கீங்க. சரி, நாளைக்கு வருஷ பொறப்பு வேற, எல்லாரும் ஒண்ணா ஆக்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷம் அப்படிதான் ஆக்குவோம். ஒரு ரெண்டு வருஷம் விட்டு போயிடுச்சு. ஏன் நம்ம அதை விட வருஷ வருஷம் தொடருவோம்னு என்னுடைய எண்ணம். எல்லாரும் என்னம்மா சொல்றீங்க? ஐயோ ஆன்ட்டி ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க, எனக்கும் ஆசையா இருக்கு. ஆமா அத்தை, கண்டினியூ பண்ணலாம் அத்தை, தாராளம். என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க, செஞ்சிடலாம். ஒண்ணு வேணாமா, ஒரு பத்து கிலோ பிரியாணி போடுவோம் சரியா? கண்டிப்பா நம்மளும் சாப்பிட்டுட்டு வெளியிலயும் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் யார் யார் வீட்டில் என்னென்ன முடியுமோ அந்தந்த பொறுப்பை ஏற்றுப்போம். கஸ்தூரி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, புதினா எல்லாம் தான் இவங்க கடையில இருந்து நான் வர வச்சிடுறேம்மா. கஸ்தூரி அக்கா, நான் இவங்க கடையில இருந்து கறிக்கு சொல்லிடுறேன், கறியும் வந்துடும், பிரச்சனை இல்லைக்கா. ஆண்டி, நான் இவங்களுடைய பூத்துல இருந்து தயிர், எண்ணெய், நெய் அந்த மாதிரி பா இதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். சரிம்மா, சொன்ன உடனே எல்லாரும் எந்த ஒரு இதுவும் இல்லாம சரின்னு ஒத்துக்கிட்டதே ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. ஏ நாளைக்கு காலையில லட்சுமி அக்கா ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சா கரெக்டா இருக்காது? தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி இட்டி நம்ம பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சா கரெக்டா தான் இருக்கும். கஸ்தூரி அத்தை, ஆ நாளைக்கு நாங்க டிஃபன் வேலை முடிஞ்ச உடனே தக்காளி வெங்காயம் வெட்டுறதுக்கு நாங்க ஸ்டார்ட் பண்ணிடுறோம். சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. நாளைக்கு கொஞ்சம் காலையிலேயே காலைல வேலையை வீட்டுல முடிச்சிட்டு என்னென்ன நாஷ்டா செய்யணுமோ செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் வேலையை ஆரம்பிக்க பாருங்கம்மா. ஆ சரிக்கா. சரி ஆண்டி. சரி கஸ்தூரி அக்கா, இதோட உங்களை அடுத்த வருஷம் தான் பார்க்க போறேன். போயிட்டு வரேன். அடுத்த வருஷமா? இவ்வளவு நாளைக்கு நான் வேலை செய்யல கூப்பிட்டேன். சரி ஆண்டி, அடுத்த வருஷம் உங்க வீட்டுக்கு நான் பால் வாங்குறதுக்கு வரேன். அப்ப ஓகே ஆண்டி, உங்களுக்கு அந்த எண்ணெய் தயிர் எல்லாமே அடுத்த வருஷம் கொண்டு வந்து தரேன். கஸ்தூரி அக்கா, கறி அடுத்த வருஷம் கொண்டு வருவியா? ஆமாக்கா, அடுத்த வருஷம் கொண்டு வரேன். என்னம்மா அடுத்த வருஷம் அடுத்த வருஷங்கிறாங்க, ஒண்ணும் புரியல எனக்கு. நாளைக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குதுலக்கா, அதுதான் இந்த படம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் சொல்லிட்டு போகுது. ஐயா, எனக்கு ஒண்ணும் புரியாம முழிக்கிறேன். நாளைக்குள்ள பிரியாணி ஆக்கணும், இவளுங்க என்ன இப்படி சொல்லிட்டு போறாளுவோன்ட்டு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.